அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
எவன் ஒருவன் இல்லாமல் எப்பொருளும் துலங்காதோ, எவன் ஆற்றல் இல்லாமல் எல்லளவும் அசையாதோ, அவன் நாமம் கூறி நித்திலம் மீதினில் சத்திய தூதினை எத்திட வந்த உத்தம தூதர் காத்திட வந்த காத்தபுன் நபி புகழ் சலவாத்து கூறி ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். குழந்தைகளே கால் முளைத்த பட்டாம்பூச்சிகள். பட்டாம்பூச்சிகள் பெற்றுள்ளதோ பல வண்ணங்கள். பட்டாம்பூச்சிகள் எப்படி பல வண்ணங்களை பெற்றுள்ளதோ அதே போன்றே எமது குழந்தைகள் பல அழகிய குணங்களை பெற்றுள்ளனர். வண்ணத்து பூச்சிகள் தருவதோ பல வண்ணங்களின் ஆடை. வண்ணத்து பூச்சிகள் தருவதோ பல வண்ணங்களின் ஆடையை எமது குழந்தை செல்வங்கள் நமக்கு தருவதோ வருங்காலத்தில் நல்ல பெயரை. குழந்தைகளின் குறும்புத்தனம் ஓர் அழகிய குறும்படம். இதனை ருசித்தவர்களுக்கே இதன் இன்பம் புரிபடும். குழந்தை இல்லாத வீடு மரங்கள் இல்லாத காடு. வண்ணத்து பூச்சிகள் நம்மை சுற்றி சுற்றி வட்டமிடுகின்றன. வண்ணத்து பூச்சிகளைப் போன்று குழந்தைகள் சுற்றி சுற்றி தொல்லை செய்தாலும் சற்றே இன்பமான தொல்லைதான் இவர்கள். நட்சத்திரங்கள் இவர்களின் விழிகள். இவர்கள் பேசுவதோ மழலை மொழிகள். இந்த மொழி எமது துன்பங்களை அழிக்க சதி செய்கின்றன. பல நேரங்களில் நாம் துன்பங்களில் சிக்கி இருக்கிறோம். பல நேரங்களில் துன்பங்களில் சிக்கியிருக்கின்ற போதும் பெற்றோர்களாக மாறுவதும் இவர்களே. குழந்தை பாக்கியம் என்பது மிகப்பெரிய பாக்கியம். குழந்தை பாக்கியம் என்பது மிகப்பெரிய பாக்கியம்.
ஒரு ஒரே நிமிஷம். ஏம்மா என்ன சத்தம்? ஹலோ, ஏம்மா என்னம்மா சத்தம்? ஆ, ரஹ்மத்து, ரசியா எல்லாம் பாருங்கம்மா. ரஃபீதா கொஞ்சம் நல்லா கவனமாக பாருங்கள், பிள்ளைங்களை அமைதிப்படுத்துங்க, மஜ்லிஸை வந்து அமைதியாக்குங்க இன்ஷா அல்லாஹ். ஆ, படிங்கம்மா.
குழந்தை பாக்கியம் என்பது மிகப்பெரிய பாக்கியம். குழந்தை பாக்கியம் என்பது மிகப்பெரிய பாக்கியம். எனினும் அது கிடைத்தவர்களே அதிர்ஷ்டசாலிகள். செடியில் பூப்பதோ பல வண்ணப்பூ. செடியில் பூப்பதோ பல வண்ணப்பூ. ஆனால் என் மனதிற்கு பிடித்ததோ என் குழந்தைகளின் சிரிப்பு. சிறு இதயங்களைக் கொண்டு இந்த சிறுவர்கள்தான் இன்றைய விதைகள், இந்த உம்மத்தின் நாளைய மலர்கள் மரங்கள்.
குழந்தைகள் இவர்கள்தான் ஜன்னத்தின் நறுமணங்கள். இவர்களை பாதுகாக்கவும் நேசிக்கவும் நல்ல வழியில் நடத்தவும் இவர்களின் எதிர்காலம் நன்மையால் நிரம்பப்பட்டதாக ஆக அல்லாஹ்விடம் துஆ செய்வோம். என் குருதியிலிருந்து உயிர்த்த இந்த குழந்தைகளை குறைவின்றி நிறைவோடு வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.